Rahul Gandhi பரபரப்பாக மோடி அரசின் மீது கிளப்பிய ஓட்டு திருட்டு, ஓட்சோரி குற்றச்சாட்டு என்பது இப்போது உச்சநீதிமன்றத்தினுடைய படிகளை எட்டியிருக்கிறது. என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? இதற்கு தொடர்பாக விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கில் என்ன கருத்துக்களை உச்சநீதிமன்றம் அதிரடியாக தெரிவித்திருக்கிறது? தேர்தல் ஆணையம் இதற்கு முற்றுமுழுதாக பதிலளிக்க வேண்டும், தேர்தல் ஆணையத்திடமிருந்து இதை தொடங்குங்கள் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலோடு வந்திருக்கிறது. ஓட்சோரி அலிகேஷன் இதை அரசியல் ரீதியிலாகத்தான் கொண்டு போக வேண்டுமா, சட்ட ரீதியிலாக எடுத்துச் செல்ல வாய்ப்பு இருக்கிறதா, உச்சநீதிமன்றத்தில் நடந்தது என்ன என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவையே உலுக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் பாஜகவினுடைய அஸ்திவாரத்தை காலி செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்தார். ஓட்சோரி அப்படிங்கிற விஷயம் எப்படி சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் இவிஎம் மிஷின் அது தொடர்பான விவாதங்கள் அதை தனியாக விட்டுருங்க, ஓட்டர் லிஸ்ட்டை மட்டும் கையில் எடுத்து என்னெல்லாம் பண்ணலாங்கிறத பாஜக செய்திருக்கிறது அப்படின்னுட்டு ஏற்கனவே அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அணுகுண்டு அப்படிங்கிற விஷயத்துக்கு போனார். அடுத்தது ஹைட்ரஜன் பாம் வெயிட்டிங் அப்படின்னாங்க. இதற்கு பிறகு புளுட்டோனியம் வேற இருக்கிறது, புளுட்டோனியம் குண்டு அப்படின்னு இன்னொரு பக்கம் சமீபத்தில் சிடபிள்யூசி காங்கிரசினுடைய ஒர்க்கிங் கமிட்டியில் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இதை ராகுல் காந்தி இதுவரைக்கும் வைத்திருக்கக்கூடிய மகாதேவ்புராங்கிற தொகுதியில் ஒரு லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்ததுங்கிறதுல தொடங்கி ஆலண்ட் அது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தொகுதி, இதில் வாக்காளர்கள் நீக்கத்தை ஆன்லைனில் யூட்டிலைஸ் பண்ணதாகட்டும், மகாராஷ்டிராவில் ரஜோர் அப்படிங்கிற தொகுதியில் வாக்காளர்களை புதிதாக உள்ள சேர்த்தது ஆன்லைன்லேயே நேரடியாக சம்மந்தப்பட்டவர்களுடைய விருப்பம், மொபைல் நம்பர், ஓடிபி எதுவுமே இல்லாமல் எப்படி சேர்க்கப்பட்டது, இப்படியான பல கேள்விகளை வைத்து அவர் அதிரடியான கேள்விகளை எழுப்பியிருந்தார். ரொம்ப குறிப்பாக இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையர், இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவருடைய ஆஃபீஸ்ல இருந்து அந்த பக் ஸ்டார்ட் ஆகுது என்கிற குற்றச்சாட்டுகளையும் வைத்திருந்தார். அதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னா தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தான் என்கிற நேரடி கேள்வியாக இருந்தது. தேர்தல் ஆணையம் இதற்கு பதிலளிப்பதற்கு முன்பாக பதறிக்கொண்டு வந்து யார் பதிலளித்ததுன்னு பார்த்தா பாஜகவினுடைய இன்றைய எம்பி, முன்னாள் அமைச்சராக இருந்த அனுராக் சிங் தாக்கூர் தான் அவசர அவசரமாக வந்து ரெண்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறார். ராகுல் காந்தி அதை வைப்பார், பதினோரு மணிக்கு ப்ரெஸ் மீட்டு ஒரு பதினொன்றரை போல் தொடங்குவாங்க, ஒரு ம ஒன்று ஒன்றரைக்கு முடியும்னா அடுத்து ரெண்டு மணிக்கு ரெபியூட்டல், அதுக்கு நாங்கள் பதிலளிக்கிறோம், அது ஒன்றுமே இல்லைன்னு உடைக்கிறோம்னு வந்து ப்ரெஸ்ஸை சந்திச்சு டெல்லியில் பாஜக அலுவலகத்தில் அனுராக் சிங் தாக்கூர் உட்காந்துருவார். அவர் எந்த அளவுக்கு போயிட்டார் அப்படின்னா ஸ்டாலின் அவர் தொகுதியில் ஜெயிச்சதே ஓட்டு திருட்டில் தாங்கிற லெவலுக்கு அனுராக் சிங் தாக்கூர் இறங்கிட்டார். எல்லாரும் ரொம்ப சிம்பிளாக கேட்டது தேர்தல் ஆணையத்தை குற்றம் சாட்டினாங்க. அங்கே சுவிட்சை போட்டால் இங்கே ஏன் லைட் எரியுது, பிஜேபி ஆஃபீஸில் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அப்படிங்கிற அளவுக்கு அது கேள்வியாக அப்பொழுது எழுப்பப்பட்டது. ஸோ இதனுடைய அடுத்த கட்டம் தான் இப்போது நீதிமன்ற படிகளை நோக்கி பொதுநல வழக்காக நகர்ந்திருக்கிறது. நம்ம இதில் பார்க்குறோம், பர்சியூ பிஃபோர் இசிஐ லெவலில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Supreme Court refuses to entertain plea seeking S I T probe into ராகுல் Gandhi's voters allegation, voters list fraud allegations அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். வாக்காளர் பட்டியலில் ஃப்ராடு செஞ்சிருக்கிறாங்க, ஏமாற்றி திருகு வேலை செய்து அங்கே வாக்காளர்கள் சேர்த்தல் நீக்கல் என்பதெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கை நீங்கள் தேர்தல் ஆணையத்திடமிருந்து இதை தொடங்குங்க, உங்கள் ரெப்ரசன்டேஷன் நீங்கள் அங்கே கொடுக்கணும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு போக சொல்லி உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது என்றைக்கு விசாரணைக்கு வருது அப்படின்னா பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை விசாரணைக்கு வருது. முதல்ல எதற்காக இந்த மனு? ராகுல் காந்தி சொல்லியிருப்பது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் டீல் பண்ணணும்னா விசாரிக்கணும். எப்படி விசாரிக்கலாம்? அதற்கு ஒரு சிறப்பு விசாரணை குழுவை நீங்கள் நியமிக்கணும். ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை கொண்டு வந்து அந்த சிறப்பு விசாரணை குழு ராகுல் காந்தி கிட்ட இருந்து காங்கிரஸ் கட்சியிடமிருந்து அவர் வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள், அவர் பொதுவெளியில் ஷோகேஸ் பண்ணார் இல்லையா, அந்த ஆவணங்களை கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணிட்டு இது தொடர்பாக நடந்திருக்கிறதா இல்லையா அதை விசாரிப்பதற்கு, இப்போ உதாரணத்துக்கு ஆன்லைனில் சேர்க்கப்பட்டது நீக்கப்பட்டது ஒரு ஆள் அந்த ஒரு ரஜோரோ அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை பிடிக்கணும். தேர்தல் ஆணையம் தான் இதில் ஆப்வியஸ்லி இது எல்லாத்துலேயும் தேர்தல் ஆணையம் தான் எதிர்த்தரப்பாக இருக்க போகிறது. எப்படி சேர்த்தல் நீக்கல்ல நீங்கள் பண்ணீங்க? குறிப்பிட்டு இந்த ஒரே வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினெட்டு பேர் இருந்தது. வீட்டுக்குள்ளே போனால் ஒரே ரூம் தான் இருக்குது, அந்த பக்கம் கதவை திறந்தால் காலியாக இருக்குது, வீடே கிடையாது, மொத்தமே ஒரு ரூமுக்குள்ளே தான் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இதில் எப்படி நூற்றி பதினெட்டு பேருக்கு கொடுத்தீங்க? அப்பா பேர் ஏபிகே எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னெலாம் எப்படி நீங்கள் இப்படி ஒரு அப்பா பேரை போட்டு போட்டீங்க? டோர் நம்பர் ஜீரோ எப்படிங்க போட்டீங்க? இது எல்லாத்துக்கும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும். அது அந்த மாநில தேர்தல் ஆணையர்களோ நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸோ இவங்க எல்லாரும் பதில் சொல்லி ஆகணும். இதை விசாரிப்பதற்கு இது பெரிய அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னும் போது இதை விசாரிப்பதற்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அவர்களுக்கான அதிகாரத்தோடு உருவாக்கப்பட வேண்டும், நியமிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நேரடியாக சார்ஜாக வச்சு ப்ரேயராக வச்சு பெங்களூரு சென்ட்ரலில் குறிப்பிட்டு மகாதேவபுரா அதற்கான மனுவாக இது தாக்கல் செய்யப்படுகிறது. இரண்டு நீதிபதிகள் அமர்வின் முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. முதலாவதாக ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களும் ஜஸ்டிஸ் ஜாய் மல்யா பக்சி இவங்க ரெண்டு பேர் தான் உங்களுக்கு ஏற்கனவே பீகாரினுடைய எஸ்ஐஆர் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இதே பெஞ்சு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் இப்போ இந்த நவம்பரில் ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்களுடைய சீஃப் ஜஸ்டிஸ் டென்யூர் முடிஞ்ச பிறகு அடுத்த ஒன்றே கால் ஆண்டுகள் அவர் வந்து தலைமை நீதிபதியாக இருக்க போகிறார் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். ஸோ ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் முன்னாடி வரும் பொழுது இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக தேர்தல் ஆணையத்திடமிருந்து தான் தொடங்கணும். நீங்கள் அடிப்படையில் ராகுல் காந்தி வைத்த வைத்த குற்றச்சாட்டு the buck starts with the chief election commissioner அப்படிங்கிறாங்க. இதை ஜட்ஜஸ் கோட் பண்ணல. ஆனால் தொடல் முதற் குற்றவாளி அப்படிங்கிற இடத்துல நீங்கள் ஏ ஒன்னா கொண்டு போய் தலைமை தேர்தல் ஆணையரை தான் போடுவீங்க அப்படின்னா நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் தான் முதல் விளக்கம். ஏன்னா நேரடியாக அவங்க தான் அங்கே அதில் பாத்தியதை அவங்களுக்கு இருக்குது ஒன்று. ரெண்டாவது, தேர்தல் ஆணையம் என்பது அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு குவாசி ஜுடிஷியலாக அவங்க சில வேலைகளை பண்ணுறாங்க. நீங்கள் தேர்தல் டிஸ்பியூட்ஸ் இன்னைக்கு ராமதாஸ் அன்புமணி அவர்களுடைய சண்டை வரைக்கும் அவங்ககிட்ட தான் முதல்ல தாவா போயிருக்கு. அது அந்த பக்கம் சின்னத்தை ஒதுக்குங்கன்னு அன்புமணி பீகாரில் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி ஏமாற்றி வாங்கிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அட்ரஸ் மாற்றினது தெரியாமல் இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு தான் முதல்ல போகுது. நீங்கள் இப்போ அதிமுக தார தொடர்பான தாவாவையும் ஓபிஎஸ் அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு தான் எழுதியிருக்கிறார். அங்கே நீங்கள் அஜித் பவார், சரத் பவாரை தொடங்கி உத்தவ் தாக்கரே, ஏக்நாத் ஷிண்டேல இருந்து இந்தியா முழுக்க நீங்கள் எந்த அரசியல் கட்சிகளுக்குள்ளான அந்த மோதல்கள் பிரிவுகள்னா நீங்கள் முதல் நிலையில் வைக்க வேண்டியது தேர்தல் ஆணையம். இதில் எங்கே சிக்கல் வரும்னா, இதில் குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தின் மீது தான் இருக்கிறது. பட் ஸ்டில் அந்த எலெக்ஷன் கமிஷன் தான் இதில் வந்து முதல்ல பார்க்க வேண்டியதுன்னு சொல்லும்போது நீதிபதி இந்த பக்கம் மனுதாரர்கள் தரப்பில் வைக்கப்பட்டது தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் ரெப்ரசன்டேஷனை கொடுத்தோம். ராகுல் காந்தி அவர்கள் இங்கே என்ன பெட்டிஷனாக போட்டிருக்கோமோ இதற்கு முன்பாக இதே ரெப்ரசன்டேஷனை கொடுத்தும் அவங்க இப்போ வரைக்கும் எங்களுக்கு பதிலளிக்கலை, அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதன் காரணமாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடி வந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க தரப்பில் குறிப்பிடுறாங்க பெஞ்ச். ஆனால் அதே நேரத்தில் அப்சர்வேஷன் என்னென்னா, இதை வந்து நீங்கள் இசிஐ கிட்ட பர்சியூ பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும், இப்போ நாங்கள் இதை டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது, இசிஐ அதில் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படிங்கிற பாயிண்ட் வருது. அப்போ மனுதார தரப்பில் என்ன கேட்குறாங்க, குறைஞ்சபட்சம் நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு டைம் லைன், ஒரு கால வரையறையை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், இவ்வளவு நாளுக்குள்ள இதில் நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னு எங்களுக்கு டைம் லைன் கொடுத்தாலாச்சும் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குதான்னு பார்க்கும், நீங்கள் அதற்காகவாச்சும் எங்களை நீங்கள் அலோவ் பண்ணணும், அப்படி ஒரு டைரக்ஷன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு இந்த பொதுநல வழக்கை தொடுத்தவருடைய வழக்கறிஞர் கேட்கும்போது, இப்போதைக்கு நாங்கள் அதை கம்ப்ளீட்டாக என்டர்டெயின் பண்ண முடியாது, இது இப்போ வழக்காக நாங்கள் உள்ளே அட்மிட் பண்ணுவதற்கு முன்பாக நீங்கள் பிரியர் விஷயங்களை தேர்தல் ஆணையத்தில் முடிச்சுட்டு வாங்கங்கிறதாக தான் இருக்கிறது, அதை ஏற்க மறுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இது கம்ப்ளீட்டாக நாங்கள் பெட்டிஷனருடைய கவுன்சிலுடைய இதை எல்லாத்தையும் கேட்டுட்டோம், அவர் சொன்னது அவருடைய தரப்பு முழுக்க கேட்டுவிட்டோம். இதை இந்த நேரத்தில் பப்ளிக் இன்ட்ரெஸ்டின் மூலமாக வந்திருந்தாலும் கூட இதை என்டர்டெயின் பண்ண முடியாது, அவர் இசிஐயின் முன்பாக கொண்டு வரலாம் என்று அவருக்கு நாங்கள் ஆலோசனை அட்வைஸ் பண்ணுறோம், அறிவுரை சொல்கிறோம் என்பதாக பெஞ்ச் தன்னுடைய ஆர்டரில் தன்னுடைய உத்தரவில் பதிவு செய்கிறார்கள். ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜாய் மல்லியா பக்சி. ரோஹித் பாண்டே என்று சொல்லக்கூடிய ஒருவர் தான் அந்த வழக்கை ஃபைல் பண்ணியிருந்தது. எலக்டோரல் ரோல்ஸ் அவர் என்னென்ன ரச்சதில் ரொம்ப முக்கியமானது ஒன்று என்னென்னா, தேர்தல் ஆணையம் இது வந்து ஆக்சுவலாக இதுக்கப்புறம் பொலிட்டிக்கலி அல்லது வேறு எந்த வகையில் எதிர்கட்சிகள் எடுப்பாங்கங்கிற கவ அந்த ஒரு முக்கியமான பாயிண்ட்டையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த ப்ரேயர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு பகிரங்கமாக வைக்கப்பட்டுருச்சு. இந்த தேர்தல் ஆணையம் இவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நடுவில் நடந்த சட்டமன்ற தேர்தல்கள் எங்கெங்கெல்லாம் நடந்ததோ அந்தந்த மாநிலங்கள், இப்போ கடைசியாக பிப்ரவரியில் நமக்கு டெல்லியில் நடந்ததாகட்டும், அதற்கு முன்பாக மகாராஷ்டிராவாகட்டும், இப்படியான எலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். பல மாநிலங்கள் அடுத்த ஐந்து மாநில தேர்தல் வருது, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், அசாம் மற்றும் பாண்டிச்சேரிக்கு எலெக்ஷன்ஸ் வருது. இப்போ இதெல்லாம் வாக்காளர் பட்டியலில் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம். எந்த தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கர்நாடகாவில் அவங்களுக்கு மகாதேவ்புரா தொகுதியிலும் ஆலந்து தொகுதியிலும் அதே போல் மகாராஷ்டிராவுடைய ரஜோர் தொகுதியிலும் தேர்தல் வாக்காளர் பட்டியலில் திருகு வேலை பார்த்து மேனிப்புலேட் பண்ணதாக குற்றம் சாட்டப்பட்ட தேர்தல் ஆணையம். அப்போ என்ன பண்ணணும்னா, இன்னைய டேட்டுக்கு இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் இந்தியா முழுக்க இருக்கக்கூடியதை எடுத்து இண்டிபெண்டாக ஒரு ஆடிட் பண்ணணும். அதாவது எந்த சார்பும் இல்லாத ஒரு அமைப்பை உருவாக்கி வாக்காளர் பட்டியல் சரியாகத்தான் இருக்கிறதா, அதில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி வந்து சேர்ந்தாங்க, அவங்க பேர் அந்த ஊரில் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுமா, வேற ஸ்டே அவங்களுக்கு டபுள் என்ட்ரி இருக்கா, அப்படி ஆட்களே இல்லாமல் உருவாக்கி கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்களா, அவங்க அந்த ஊரில் தான் இருக்கிறாங்களா, ஊரில் இருக்கிறவங்க பெயர் எப்படியெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது. பீகாரில் பார்க்குறோம், பெண்களும் இஸ்லாமியர்களும் குறிவைத்து பெருமளவுக்கு ஒரு ப்ரொபோஷனை நீக்கியிருக்காங்கிற குற்றச்சாட்டுகள் உங்களுக்கு இன்னமும் அலைவாக இருக்குது. அதை கொண்டு போய் கோர்ட்டில் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை யார் பேக் பண்ணால், இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார், அந்த நீக்கியது யார், நீக்கினதுக்கு அப்ரூவல் கொடுத்தது யாருன்னு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் அதில் ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இதை செய்கிற வரை எந்த வகையிலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் இது சார்ந்த விஷயங்களில் திருத்தம் கொண்டு வருவதற்கான உத்தரவுகள் அல்லது அதிகாரத்தை ஹோல்டு பண்ணணும். இண்டிபெண்ட்டாக இன்றைக்கி இருக்கக்கூடியது சரியான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு திருத்தங்களுக்கு அலோவ் பண்ணலாம்ங்கிற ஒரு பெட்டிஷனை தான் ரோஹித் பாண்டே என்கிறவர் ஃபைல் பண்ணுறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு கைட்லைன்ஸை உருவாக்கணும், அவங்க பைண்டிங் கைட்லைன், அவர்கள் அதை விதியாக ஃபாலோ பண்ணி ஆகணும் என்கிற வரைமுறைகளை உருவாக்க வேண்டும் நீதிமன்றம். எதற்கு எதற்கெல்லாம்னா டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை, அக்கௌண்டபிலிட்டி. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதில் நாங்கள் காரணம் இல்லைன்னு தேர்தல் ஆணையம் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் பெயரை சேர்க்கறது பெயரை நீக்கிறது உங்களுடைய அதிகாரம். நீங்கள் ஆன்லைனில் போர்ட்டலில் போடுறீங்க. இப்போ நான் கர்நாடகாவில் இருக்கேன், எனக்கு வந்து ஹரியானாலேருந்து யாரோ ஒருத்தர் அவர் ஃபோன்லேருந்து ஓடிபி வருதோ இல்லையோ என் பேரை நீக்கி அவர் முடிவு பண்ணுறாரு. ஹரியானாக்காரருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் எதுக்கு, நான் ஊரை விட்டே வெளியில் போனதில்லை, நான் இருக்கிற ஊரில் பிறந்ததுலேருந்தே இருந்த ஊரில் என் ஓட்டு நீக்கப்படுகிறது, எனக்கு தெரியல, நான் கேட்கவும் இல்லை, நானாக கேட்குறேன், நான் வேறு இடத்துக்கு போக போகிறேங்க, இதில் நீக்கிங்க, நான் அங்கே போய் சேர்த்துக்கிறேன்னா வேறு. எனக்கே தெரியாமல் என் ஓட்டை ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு யாரோ முடிவு பண்ணுவாங்கன்னா இது எந்த வகையில் அடிப்படையில் அது நேச்சுரல் ஜஸ்டிஸும் கிடையாது, ரூல் ஆஃப் லாவும் கிடையாதுங்கிற பாயிண்ட் இருக்குது. அப்போ இப்படியான விஷயம் எல்லாம் வரும்போது இதில் என்னன்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் ஆன்லைனில் பண்ணவே முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் ஒரு வெளிப்படையாக ஜமக்காலத்தில் வெடிகட்டிய பச்சை பொய்யை சொல்லுகிறது. அதுக்கு பிறகு இதில் ஹைலைட் என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிடுச்சு, அப்படிலாம் மாற்ற முடியாதுன்னு ட்வீட்டு போட்டுட்டு அவங்க ஏறத்தாழ அப்ஸ்காண்டு தலைமறைவுங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. அடுத்த விதியை திருத்தி வெளியிடுறாங்க. இனிமே யாராவது வேணும்னா உங்கள் ஃபோனுக்கு ஓடிபி வரும், அதாவது நீங்கள் உங்கள் ஓட்டர் ஐடி இணைச்சிருப்பீங்க அப்படின்னு இப்போ ஆதார் கார்டோட அதையும் இணைச்சிட்டாங்க. ஆதார் கார்டை கொண்டு போய் எல்லாத்துலேயும் இணைச்சிட்டாங்க. ஆனால் ஆதார் கார்டை வச்சு உங்கள் ஓட்டர் ஐடியை ஓட்டு உரிமையை உறுதி பண்ணுவாங்களான்னா அதை பண்ண மாட்டோம்பாங்க. அது தனி விவாதம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஓட்டர் ஐடிக்கான mobile number, maybe Aadhaar card link பண்ணியிருந்தால் ஆதார் நம்பர், அதுக்கு வருகிற ஓடிபியை வைத்து தான் நீங்கள் செய்ய முடியும்னு இப்போ புதிதாக விதியை திருத்தி அவங்க அதை ஃபாலோ பண்ணி மாற்றிருக்கிறாங்க. அதுக்கு தான் ராகுல் காந்தி கேட்டார், வீடு திருடு போகிறதுக்கு முன்னாடி தாங்க நீங்கள் இழுத்து பூட்டி இருக்கணும், மொத்தத்தையும் திருடி சுரண்டிக்கிட்டு போன பிறகு வீட்டை பூட்டி வைக்கிறீங்களே, இது என்ன கணக்கு அப்படின்னு அவர் கேட்டார். அதற்கும் இப்போது வரைக்கும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லலை. அப்போ அக்கௌண்டபிலிட்டி, அதாவது தேர்தல் வாக்காளர் பட்டியலில் இறுதி பண்ணக்கூடியது அதில் என்ன திருத்தனாலும் மேற்கொள்கிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. தப்பு நடந்திருக்குன்னு சொன்னால் நாங்கள் காரணம் இல்லை, நாங்கள் பொறுப்பு இல்லைங்கிற அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடாதுங்கிறத கேட்குறாங்க. அதே போல் integrity in preparation, maintenance and publication of electoral rolls, including mechanism for detecting and preventing duplicate or fictitious entries. இது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரு மெக்கானிசமே கிடையாது. நீங்கள் ஒரு ஆள் வெவ்வேறு தொகுதிகளில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டபுள் என்ட்ரியை கண்டுபிடிக்க முடியலன்னா நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அவருக்கு ஓட்டு இருக்குது, ஊரில் அவருக்கு ஒரு ஓட்டு இருக்குது, ஊரில் கிராமத்தில் ஒரு ஓட்டு இருக்குது, ரெண்டு வெவ்வேறு மாவட்டம். இது உள்ள மேட்ச் பண்ணுறது இல்லை பக்கத்து தொகுதினா கூட மேட்ச் பண்ணி பார்க்க முடியாமல் இருக்குது, அதை டெலீட் பண்ணாமல் விட்டாருன்னா புரிஞ்சிக்க முடியுது. ஒரே தொகுதியில் நாலு இடத்துல வெவ்வேறு வார்டில் அட்ரஸை வச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஓட்டர் ஐடி இருக்குன்னா இதை கூட நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கீன் மெக்கானிசம் இல்லாத, ஸ்ட்ரக்சரே இல்லாத ரொம்ப மோசமான நிலையில் இன்றைக்கு வாக்காளர் பட்டியல் அது சார்ந்த அந்த ப்ரிப்பரேஷன், டபுள் என்ட்ரிஸை கிராஸ் செக் பண்ணுறது, மேட்ச் பண்ணுறதுன்னு எதுவுமே இல்லாமல் இருக்குங்கிற கேள்வியை நம்ம தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேட்கணும் இவங்க. ஆனால் சமூக வலைதளங்களில் போஸ்ட் பண்ணுறது என்ன, இப்படி ஒரு தேர்தல் முறை உலகத்திலே கிடையாதுன்னு சொல்கிறது என்ன? எபிக் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தது. இந்த எபிக் நம்பர் வந்தப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து யூனிக் ஐடி, நம்ம ஆதார் மாதிரி அந்த பன்னெண்டு டிஜிட் நம்பர்னா ஒருத்தருக்கு ஒன்று தான், அந்த நம்பர் வேறு யாருக்குமே கிடையாது, ஒருத்தருக்கு ஒரு முறை தான் போட முடியும், அந்த நம்பர் வேறு யாருக்கும் கிடையாது. இவ்வளவும் பேசினாங்க. ஏன்னா விரல் ரேகை வருது, கண் விழி கண்ணோட கருவிழியினுடைய பேட்டர்ன் வருது, இவ்வளவும் சொன்னாங்க. இதே மாதிரி ஆதார் எப்படியோ அதே மாதிரி ஐடி, எபிக் ஐடியும் ஒருத்தருக்கு ஒன்று தான். ஆனால் ஒரே ஆள் ஒரே தொகுதியில் நாலு இடத்துல நாலு எபிக் ஐடியோட ஓட்டர் ஐடி வாங்கியிருக்காப்புல. இதெல்லாம் ராகுல் காந்தி எடுத்து பொது வெளியில் போட்டது. இப்போ வரைக்கும் உங்களுக்கு அதுக்கு பதில் இருக்காங்கன்னா இல்லை. எபிக் நம்பர் அப்படிங்கிறது அப்படிலாம் டூப்ளிகேட் பண்ண முடியாதுன்னா எதன் அடிப்படையில் ஒரே ஆளுக்கு நாலு கொடுத்தீங்கனாலும் பதில் இல்லை. இப்போ இதற்கெல்லாம் தேர்தல் ஆணையம் எப்படி பதில் சொல்ல போகிறதுங்கிறது இருக்குது. தேர்தல் கமிஷனும் கூட இதற்கு அதே போல் ஓசிஆர் காம்ப்ளிமெண்ட் ஃபார்ம்ஸ் கொண்டு வரணும், meaningful verification, audit and public scrutiny, இது எல்லாத்துக்கும் வரணுங்கிறதெல்லாம் பதிவு பண்ணுறாங்க. அவங்க வந்து கோர்ட் வந்து லார்ஜர் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணணும், பத்தாயிரம் நாற்பதாயிரம் செல்லாத வாக்குகள், அதே போல் பத்தாயிரம் டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இப்படியாக வந்திருக்கிறது. என்னுடைய தொகுதியை சேர்ந்தவனாக நான் இதை கொண்டு வந்து வைக்கிறேன்னு அவர் நகர்த்தி இருக்கிறார். அந்த டிஃப்ரெண்ட் எபிக் நம்பர்ஸ்ங்கிறதெல்லாம் கொண்டு வராரு. இந்த மேனிபுலேஷன் என்பது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல்ஸ் முந்நூற்றி இருபத்தாறு, ஒருவருக்கு ஒரு வாக்கு, வயது வந்த அனைவருக்கும். அப்போ ஆரம்பத்தில் இருபத்தொன்று இருந்தது, இப்போ தான் பதினெட்டு வயசு. பதினெட்டு வயசு ஆனால் நீங்கள் எந்த பின்புலமாகவும் இருக்கலாம், உங்களுடைய சாதியாக, மதமாக, பாலினமாக, பொருளாதார ரீதியிலாக நீங்கள் என்னவா வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு உங்கள் வாக்கும் இந்த நாட்டில் உச்சநிலையில் இருக்க ஜனாதிபதிக்கும் ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பு தான். இது ஒரு ஓட்டு போட்டால் அது நூறுக்கு சமங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த யூனிவர்சல் அடல்ட் சஃப்ரேஜையும் ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் நியாயமான, நேர்மையாக, ஃப்ரீயாக, வெளிப்படைத்தன்மையோட சுதந்திரமான தேர்தல் நடத்துவது என்கிற இது ரெண்டுத்துக்கும் வயலேஷனாக போகுது. அதே போல் நீக்கப்படுதல், சேர்க்கப்படுதல் அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய புரிதல் இல்லாமலே அல்லது அவங்களுக்கு சொல்லாமலே செய்கிறதுங்கிறது ஆர்டிகல் பதினான்கு இருபத்தொன்று இது ரெண்டத்திற்கும் எதிராக போகிறது என்கிற அடிப்படையில் அவர் போட்டிருந்தார். ஒன் பர்சன் ஒன் ஓட்டுங்கிறது article three twenty five three twenty six ஏறத்தாழ இந்த ஒன்று ரெண்டு மூணு ப்ளஸ் ரெண்டு ஃபண்டமெண்டல் ரைட்ஸை சேலஞ்ச் பண்ணி தான் இந்த பெட்டிஷன் போடப்பட்டிருந்தது. இதை இப்போதைக்கு நீங்கள் நேரடியாக இப்போ நாங்கள் என்டர்டெயின் பண்ண முடியாது, எலெக்ஷன் கமிஷனுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுங்க என்பதாக அவர்கள் நகர்த்தி இருக்கிறார்கள். இது இந்த இந்த நேரத்துக்கான ஒரு எண்டு கார்டாக தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதை லீகல் ஃபோரமில் ஏன் இன்னமும் காங்கிரஸ் கொண்டு போகலை அப்படின்னா, இது லீகல் ஃபோரமில் ஃபைட் பண்ண முடியுமா, ஃபைட் பண்ணால் அது எவ்வளோ தூரம் போகும், என்டர்டெயின் பண்ணுவாங்களாங்கிற பல சிக்கல்கள் இருக்கிறது. இதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதும் அரசியல் ரீதியிலாக கொண்டு வருவதும், இதற்கு பிறகு எங்கெங்கே எலெக்ஷன்ஸ் நடக்க போதோ அங்கே ஓட்டர் லிஸ்ட்டில் ட்ரிம் பண்ணாமல் அல்லது அதில் மாற்றங்கள் கொண்டு வராமல் இருப்பதற்கு நீங்கள் கிரவுண்டில் உங்களுடைய பிஎல்ஏஸ் என்ன பண்ண போகிறாங்கிறது தான் இப்போ the big கொஷனாக மாறி இருக்கிறது. பீகாரில் நீங்கள் இவ்வளவு ரெசிஸ்ட் பண்ணதையும் மீறி அவங்க ஏறத்தாழ அறுபது லட்சம் வாக்குகள் வரைக்கும் நீக்கியிருக்கிறாங்கிற அந்த குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்க, அந்த பேட்டர்னை அடுத்தது இந்தியா முழுக்க கொண்டு வரும்போது என்ன செய்ய போகிறீங்கிற கேள்வி ஜனநாயகம் பேசக்கூடிய சக்திகளிடம் இருக்கிறது. எப்படி அவங்க அதை கொண்டு போகிறாங்க அடுத்த கட்டத்துக்கு, தேர்தல் ஆணையம் மெயின்டைன் பண்ணாது they are compromised அப்படின்னு உங்களுக்கு தெரியுது, இல்லை நீங்கள் அப்படி தான் உணர்றீங்கன்னா மக்கள் மத்தியில் அதை பதிய வைக்க என்ன செய்ய போகிறீங்கிற கேள்வியை நாம் எதிர்கட்சிகளிடம் வைப்பது தான் இப்போதைக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எப்படி போதுங்கிறத பொறுத்து வேறொரு காணொலியில் சந்திக்கலாம்.